ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வச்ச இடியப்பத்தை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபிங்க. எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கொஞ்சம் பெருஜீரகம், கூடவே கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் நான் இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா வசக்கிக்கிறேன். கூடவே கொஞ்சம் பச்சை மிளகு அதையும் சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதங்கி வர டைமில் நான் காலையில் வச்ச இடியப்பத்தை அது வதங்கட்டும். அந்த டைமில் இந்த இடியப்பத்தை நல்லா உதிரியாக உதிர்த்து போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட நான் ஒரு மீடியம் சைஸில் தக்காளி சேர்த்துக்கிறேன், உள்ளி வதங்கினதும். அதுக்கப்புறமா இது வதங்கிறதுக்காக நான் முதல்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்க்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறமா அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். எதுக்காக நான் காரம் இதில் கம்மியாக சேர்த்துருக்கேன்னா, நமக்கு இதில் ஏற்கனவே பச்சை மிளகாயோட காரம் இருக்குது. நான் நல்ல மிளகும் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துருக்கேன். அதே நல்லா லாஸ்ட்டில் இதெல்லாம் வதங்கின அப்புறமா நம்ம லாஸ்ட்டில் இந்த மசாலா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு நடுக்க சென்டரில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதில் ஒரு 2 முட்டை இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு நல்லா அதையும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. மிக்ஸ் ஆகி வந்த பிறகு நம்ம இடியப்பம் உதிரியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். காலையில் வச்ச இடியப்பத்தை அப்படியே சாப்பிடாம நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி சாப்பிடும்போது பிள்ளைங்களுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். நைட் டின்னருக்கு சுட சுட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரியாக வந்த பிறகு நம்ம உதிரியாக எடுத்து வச்சுருக்க இடியப்பத்தை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி இதை இறக்கிற போகிறோம். சூடாக சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் இடியப்பம் இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா மீதம் ஆச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக மல்லி இலை சேர்த்தாச்சுங்க. நம்ம இடியப்ப டிஷ் ரெடி ஆகிட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.